பெண்களுக்கு மிக முக்கிய காலத்தில் ரொம்ப முக்கிய காலம் கர்ப்ப காலம்னு சொல்லுவாங்க. மறுபிறவின்னு பேர் அவங்களுக்கு. குழந்தை பெற்றுட்டாங்கன்னா அவங்களுக்கு மறுபிறவின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கர்ப்ப காலத்தில் அந்த குழந்தை உள்ள வயிற்றுக்குள்ளே இருக்கிற குழந்தை சுபிட்சமான குழந்தையாக வெளியில் வரணும். நிறைய குழந்தைகள் எப்படின்னா வளரக்கூடிய காலத்தில் சரியாக வளர்றதில்லை, சொல் பேச்சை கேட்கறதில்ல, அதுக்கு எண்ணங்களும் புத்திகளும் மாற்றம் அடைஞ்ச போது அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் முன்ன மாதிரிலாம் இல்லை. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இப்போ ஒரே ஒரு காரணம் என்னென்னா, அந்த தாய் கர்ப்பகாலமாக இருக்கும்போது அவங்க நடந்துக்கிற முறை அந்த அந்த குழந்தைக்கு பதிவாகும். அவங்க என்ன பேசுகிறாங்களோ அந்த பேச்சு அவங்களுக்கு கேட்கும், குழந்தைக்கு கேட்கும். அவங்க எப்படி நடந்துக்கிறாங்களோ அந்த நடைமுறை அந்த குழந்தைக்கு தெரியும். வரலாற்று புராணத்திலே இருக்குது. வயிற்றுக்குள்ளே இருக்கிற குழந்தை ஒரு கதை சொல்லும் போது ஊங்கொட்டினதா வரலாற்று கதைகள்லாம் இருக்குது. அம்மா தூங்கிடும், குழந்தை ஊங்கொட்டின்னு இருக்கும். அத்தனை விஷயங்கள் அந்த குழந்தைக்கு தெரியுங்கிறது வரலாற்றுலேயே சொல்லியிருக்காங்க. அப்போது நாம் என்ன பண்ணணும்னா, அந்த தாயாகப்பட்டவள் தகாத வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது அந்த நேரத்தில். அதாவது தன்னுடைய முதல் குழந்தை இருக்கும், தெரிஞ்சவங்க இருப்பாங்க, சண்டை போடக்கூடாது. அப்போ கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது, கெட்ட வார்த்தைகளை காதில் கேட்கக்கூடாது, புறம் பேசுதல் கூடாது, புறம் பேசும் இடத்துல இவங்க இருக்கக்கூடாது. நல்ல விஷயங்கள் கேட்கணும், நல்ல இசை கேட்கணும், நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தணும்.